வணக்கம் நண்பர்களே. இந்த நிகழ்ச்சி எதை பற்றியது அப்படி கேட்டீங்கன்னாக்கா, இதுக்கு முந்தைய ஒரு நிகழ்ச்சி ஒன்று போட்டிருந்தோம். அதாவது ரயில்வே துறையானது ஒவ்வொரு சூப்பர் ஃபாஸ்ட் அந்த மாதிரி பிரீமியம் வகை ட்ரெயின்கள்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்டேஷன்களில் அப்படி நிற்கும் போது எவ்வளவு தூரம் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு செலவு ஏற்படுதுங்கிறத பற்றி அந்த டிபார்ட்மெண்ட் ஆனது தங்களுடைய அந்த ஊழியர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக அவங்களுக்கு சொன்ன தகவல். அதாவது என்ன காரணத்தினால எல்லா ஸ்டேஷன்கள்லையும் சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் பிரீமியம் வகை ட்ரெயின்கள் வந்து ஏன் ஸ்டாப்ல நிப்பாட்டினா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நாலேஜுக்காக தான் சொன்னோம். ஸோ இந்த தகவலை சொல்லும் போது பல பேர்கள் வந்து பலவிதமான கேள்விகளை கேட்கறாங்க. ஏன் வந்து அப்போ வந்து சிக்னல் நிற்கும் போது வேஸ்ட் ஆகாதா அப்படி கேட்கறாங்க. அப்புறம் வந்து ஏன் கேரளாவில் மட்டும் அப்படி நிறைய நிக்கலையா அப்படி கேட்கறாங்க. எல்லா ஊர்லயும் நின்று போனா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்கறாங்க. ஸோ அது சம்பந்தமான விளக்கம் கொடுப்பது தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இப்பவும் சொல்றேன், இந்த விஷயத்த ஒரு தகவலாக தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். உங்க ஊர்ல இருந்து ஒரு பஸ் ஒன்று கிளம்புது, 3 பஸ் இருக்குது. அதுல ஒரு பஸ் வந்து எல்லா ஊர்களையும் நின்று நின்று போகும். இப்ப சென்னைக்கு போற பஸ் வைங்களேன், சென்னைக்கு போற பஸ் வந்து எல்லா ஊர்களையும் நின்று நின்று போகும். அடுத்து இன்னொரு பஸ் இருக்கு, குறிப்பிட்ட சில முக்கியமான ஊர்களில் மட்டும்தான் நின்று போகும். இன்னொரு பஸ் இருக்கு நான் ஸ்டாப், இங்க புறப்பட்டா சென்னை தான் நிற்கும். இப்போ நீங்க எந்த பஸ்ல ஏறுவீங்க? இதற்கான பதில நீங்களே யோசனை பண்ணி முடிவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மதுரையில இருந்து பாத்தீங்கன்னாக்கா Madurai to Paramakudi, Madurai to Dindigul, Tirunelveli to Tiruchendur, Tirunelveli to Kovilpatti, இந்த மாதிரி ஒரு 60-70 கிலோமீட்டருக்கு போகக்கூடிய பஸ்ஸுகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா எல்லா ஊர்லயும் நின்று போகும். பட் நீண்ட தூரம் செல்லக்கூடிய பேருந்துகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா பெரிய ஊர்களை மட்டும்தான் நிற்கும். அப்பதான் நம்மளும் அதை பயன்படுத்துவோம், இல்லைன்னா நம்ம ஏறவே மாட்டோம். இதே பிரின்சிபல் தான் ட்ரெயினுக்கு அப்ளை ஆகும். அதாவது local trains Madurai to Sengottai, Madurai to Bodinayakanur, அப்புறம் திருச்சி டு தஞ்சாவூர் அல்லது மயிலாடுதுறை, இந்த மாதிரி ஒரு குறைந்தபட்ச தூரத்துக்கு போகக்கூடிய ட்ரெயின் வந்து எல்லா ஸ்டேஷன்லையும் நிற்கும், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனால் நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய ட்ரெயின்கள் எல்லாம் அவை சூப்பர் ஃபாஸ்டாக கருதப்பட்டு அல்லது பிரீமியம் வகை ட்ரெயின்களாக கருதப்பட்டு பெரிய ஊர்களில் மட்டும்தான் நிற்கும். இங்க வந்து லோக்கல் ட்ரெயின் நிக்கிறத பத்தி அது சொல்லவே சொல்லல. ஏன் சிக்னல்ல நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க? அதாவது சிக்னல்ல நிப்பாட்டி வைப்பதன் நோக்கம் வந்து என்ன கிடைக்கும்னாக்கா, இந்த வண்டியானது இதற்கு முன்பு சென்று கொண்டிருக்கும் இன்னொரு வண்டி, அது குட்ஸ் ட்ரெயினா இருக்கலாம், பேசஞ்சர் ட்ரெயின் இருக்கலாம், அதன் மீது போய் மோதி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். அல்லது இது போய் நிற்கிற பிளாட்ஃபாரத்துல இடம் இல்லை, ஏற்கனவே 2-3 ட்ரெயின் நிக்குது. ஸோ அதெல்லாம் ஏதாவது ஒரு வண்டியை காலி பண்ணா தான் இதை உள்ள விட முடியும், அது ஒரு காரணம். ஸோ இந்த காரணங்களுக்காகத்தான் இது வந்து சிக்னலுக்காக நிப்பாட்டி வச்சிருக்கிறது.
ஒருவேளை அந்த நியர்பை ஸ்டேஷன்ல நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்றால் இந்த ட்ரெயினை வந்து சிக்னல் நிப்பாட்டி வைக்க மாட்டாங்க. மெயின் லைன் அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்க வட இந்தியா போனீங்கனாலும் இல்லை பெரிய பெரிய ஊர்ல பார்க்கலாம். ரெண்டு பிளாட்ஃபார்ம் இருக்கும். இந்த பிளாட்ஃபார்ம் பக்கத்தில் ஒரு ட்ராக், இந்த பிளாட்ஃபார்ம் பக்கத்தில் ஒரு ட்ராக், இதுக்கு நடுவில் ஒரு ட்ராக் ஒன்று போகும். இந்த நடுவில் போற ட்ராக்குக்கு பிளாட்ஃபார்மே இருக்காது. ஸோ இது வந்து மெயின் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு பிளாட்ஃபாரத்துக்கு நடுவில் இன்னொரு ட்ராக் போச்சுன்னா அதை மெயின் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மெயின் லைனை அப்படியே விட்டுருவாங்க. இந்த ஸ்டேஷன்ல நிற்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னா சிக்னல்ல போட மாட்டாங்க. இந்த மெயின் லைனை வழியா அந்த ட்ரெயினை த்ரூ பண்ணி விட்டுருவாங்க. இந்த ஸ்டேஷன்ல நிக்கணும் அல்லது நின்று இதை தாண்டி போறதுக்கு அங்க வழி இல்லைங்கிற காரணத்தினால தான் சிக்னல்ல போட்டுருக்காங்க. அல்லது இந்த சிக்னலை தாண்டி போனா முன்னாடி ஒரு ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு, அந்த ட்ரெயினானது அடுத்த ஸ்டேஷன் அல்லது அடுத்த சிக்னலை தாண்டி போற வரைக்கும் நீ போகாத, நீ போனா அங்க மோதிடுவ. ஏன்னா அவன் ஒரு ஸ்பீட்ல போய்கிட்டு இருப்பான், நீ அதை விட அதிகமான ஸ்பீட்ல போனேன்னா அங்க போய் முட்டி மோதிடுவ. ஸோ இது ஆயிரக்கணக்கான பேசஞ்சருடைய உயிருக்கு ஆபத்து. ஸோ அதனால தான் சிக்னல் நிற்கிறாங்களே தவிர பிரேக் போட்டு நிறுத்துறதுக்கும் இந்த வேஸ்டா போறதுக்கும் நீங்க கனெக்ட் பண்ணக்கூடாது. ஒரு பைக்ல போறீங்க, நான் ஸ்டாப்பா ஒரு 60ல போனா நல்லதுதான், சிக்கனமா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்காக வந்து குறுக்க ஒரு லாரி போச்சுன்னா அதெல்லாம் முடியாது, நான் நான் ஸ்டாப்பா 60ல போனா தான் மிச்சம்னு போவீங்களா? அப்ப பிரேக் போட மாட்டீங்களா? பிரேக் போட்டா டீசல் வீணா தான் போகும். ஆனா போடுறோம், ஏன்? உங்க உயிர் பாதுகாப்பு. அது போலதான் சிக்னல் நிப்பாட்டுறதும். அடுத்தது சில பேர் கேட்டிருக்காங்க, ஏன் கேரளாவில் மட்டும் நிறைய ஸ்டாப்ல நிக்குது அப்படிங்கிறத பத்தி கேட்டிருக்காங்க. இந்த ரயில்வே துறையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்ததே கிடையாது. நீங்க வேணா வயசான ஆட்கிட்ட கேட்டு பாருங்க. அதுக்கு என்ன காரணம்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பஸ் போக்குவரத்து நம்பர் 1, அதுல மாற்றமே கிடையாது. எனக்கு நினைவு தெரிந்த காலத்துல இருந்தே பஸ் வந்து அடிக்கடி எல்லா ஊர்களுக்கும், குறைந்தபட்ச ஊர்களுக்கும் நிறைய இருக்கக்கூடிய ஊர் வந்து தமிழ் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் வந்து தமிழ்நாடு மட்டும்தான். ஏன்னா நான் 1980களில் வந்து மங்களூருக்கு ஒரு இன்டர்வியூ போயிருந்தேன், மங்களூர் டு கார்வார் போறதுக்கு. அப்போ அங்கே இறங்கி போனோடனே அங்கே ஒருத்தர் சொன்னா, ஒரு பஸ்ஸுக்கா சரி காலைல லேட்டாக மெல்ல போகும் அப்படின்னு சொல்லி இருந்தேன், ஏதாவது ஒரு பஸ்ஸு கிடைக்காதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அங்கே உள்ள பையன் சொல்லிட்டான், என்ன எப்படி நிற்காந்துருக்கீங்க நீங்க, இது நம்ம ஊர் மாதிரி நினச்சிக்கிட்டீங்களா, இங்கெல்லாம் பஸ்ஸுன்னா லாங் டூர் பஸ் மட்டும்தான், ஷார்ட் டூர் பஸ்லாம் இருக்காது. அதாவது சென்னை டு செங்கல்பட்டு, சென்னை டு காஞ்சிபுரம், இந்த மாதிரி பஸ்லாம் நீங்க பார்க்க முடியாது. பஸ்ஸுன்னு எடுத்தா சென்னை டு என்னது திருப்பதி, இந்த மாதிரி லாங் டூர் தான் போகும். போற வழியில பூரா இறக்கிட்டே போனுங்க. அதனால இந்த மாதிரி ஷார்ட் டிஸ்டன்ஸ் பஸ் எல்லாம் எப்ப நான் சொல்றது 1980கள்லயே அந்த மாதிரி கிடையாது.
தமிழ்நாட்டில் வந்து அவ்வளவு சூப்பரான bus service. Tirunelveli to Nagercoil, Tirunelveli to Tenkasi, Tirunelveli to Thoothukudi, Tirunelveli Tiruchendur. Madurai எடுத்தீங்கன்னா 8 திசையிலையும், Madurai to Trichy, Madurai to Dindigul, Madurai to Bodinayakanur, Madurai to Cumbum, Madurai to Paramakudi, Madurai to Virudhunagar, இப்படி 40-50 கிலோமீட்டருக்குலாம் வந்து தமிழ்நாட்டில் பஸ் சர்வீஸ் பெஸ்ட். அது மட்டும் இல்லை, ரோடு கண்டிஷன் நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ மட்டும் இல்லை, 2 வழி பாதையாக இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்திலே நம்ம சென்னைக்கு போனோம்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பஸ்னா திருவள்ளுவர் அப்படின்னு பஸ் ஓடிச்சு. ஸோ அந்த பஸ்ஸுகளை தான் எதிர்பார்த்துட்டு இருப்போமே தவிர ட்ரெயின்ல எதிர்பார்த்தது எனக்கு தெரிஞ்சு ஞாபகம் இல்லை. இப்போ ஒரு 25-30 வருடங்களுக்குள்ளதான் அந்த ட்ரெயினுக்குள்ள ஒரு மோகம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். ஆனா கேரளாவில் அப்படி கிடையாது. அங்க பஸ் போக்குவரத்துங்கிறதே கிடையாது. என்ன காரணம் கிடையாதுனாக்கா அங்க பூரா மலை பிரதேசம், ஏற்ற இறக்கமா இருக்கும். அப்ப வந்து பஸ் வந்து அவ்வளவு வேகமா போகாது. அது மட்டும் இல்ல, ரொம்ப சுத்தி சுத்தி வளைஞ்சு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அந்த மலை குன்றுகளை ஏறி இறங்கி ஏறி இறங்கி பல ஊர்களை அப்படியே வளைஞ்சு போறதுக்குள்ள ரொம்ப லேட் ஆகும். ஆனா தமிழ்நாட்டில தான் முதல்ல ரயில்வே வந்து போடப்பட்டது. ஆனால் பிற்காலத்தில் அங்க போடும்போது அங்க ரயிலுக்கு நிறைய வரவேற்பு இருந்துச்சு. ஏன்னா அவன் பஸ்ல போறதுக்கு வழி இல்லை. எல்லா ஊர்கள்லயுமே வந்து மக்கள் நெருக்கடியாக வாழக்கூடிய பூமி கேரளா. நீங்க எங்கேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு 3 கிலோமீட்டருக்கு ஒரு ஊர் இருக்கும். எல்லா ஊருமே ஃபேமஸான ஊர், எல்லா ஊர்லயும் மக்கள் நெருக்கம் அதிகமா இருக்கும். ஸோ அவர்களை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்துன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஜீப்பில் தான் அடிக்கடி போவாங்க. ஷேரிங் ஜீப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்பதான் அது மேலே ஏறும். 4 வீல் டிரைவ். பஸ் போக்குவரத்து அவ்வளோ கிடையாது. ஸோ அங்கே ரயில் போக்குவரத்து வந்து மக்கள் பூரா விரும்பி விரும்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால அங்கே எல்லா ஊர்கள்லையும் நிறைய மக்கள் ஏற ஆரம்பிச்சனால தான் அங்கே வந்து ரயில் போக்குவரத்து என்பது எல்லா ஸ்டாப்பிலும் நின்று போக வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலைக்கு அங்கே ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் ரயில்வே ஸ்டேஷனில் போய் யார் காத்துக்கிட்டு இருக்கிறது? ரயில்வே போனால் இடம் கிடைக்குமா கிடைக்காதோ, ரயில் நேரத்துக்கு வருமோ வருமோ தெரியாது, அதனால பஸ்ஸில் ஏறினா இந்த ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரத்துக்கு போய் இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரெயினை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை மிக மிக குறைவு. இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், திருநெல்வேலியிலிருந்து மதுரைக்கு போறதுக்கு பஸ்ஸில் வந்து 153 ரூபாய் வாங்குறாங்க. சில பஸ்ஸுகளில் 195 ரூபா வாங்குறாங்க. ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா வெறும் 75 ரூபா 85 ரூபா தான். ஆனாலும் மக்கள் பஸ்ஸில் தான் போறாங்க. ட்ரெயினுக்குன்னு தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதில் போறாங்க. அதாவது சுருக்கமாக சொல்ல போனா நம்மளை பொறுத்த வரைக்கும் ட்ரெயின் சொன்னாலே சென்னைக்கு போறதான் ட்ரெயின், மற்ற எதுக்கும் பயன்படாது. அப்படித்தான் நம்ம வச்சுக்கிட்டு வாரோம். ஆனால் கேரளா பொறுத்த வரைக்கும் நீங்க குருவாயூர் எக்ஸ்பிரஸ் எடுத்துக்கிடுங்க. அங்க காலையில ஒரு நம்ம தமிழ்நாட்டை தாண்டி நாகர்கோவிலை தாண்டி திருவனந்தபுரத்தை நுழைஞ்ச உடனேயே காலையில எல்லா கோச்சிலையும் எல்லா ஆளும் வேலைக்கு போற ஆள் பூரா ஏறி உட்காந்துருப்பான். அங்கேருந்து கொல்லம், எர்ணாகுளம் அந்த பக்கம் போறவங்க பூராமே வேலைக்கு போறவங்க பூரா அந்த ட்ரெயின்ல ஏறி உட்காந்துக்கிடுவான். பெரும்பாலும் நீங்க என்னமோ நார்த் இந்தியா பத்தி குறை சொல்லிட்டு இருக்கோம், அங்கேயும் அப்படித்தான். உங்களுக்கு ராத்திரி தானே படுக்க, இப்ப எதுக்குன்னு சொல்லி எல்லாரும் உட்காந்துருவாங்க. எந்த டிடிஆர் கண்டுக்க மாட்டாங்க.
தமிழகத்தில் பஸ் போக்குவரத்து வரலாறை பார்க்கும்போது
டிவி சுந்தரம் ஐயங்கார் அப்படிங்கிற வந்து அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய மர வியாபாரத்துல டிம்பர் பிசினஸ் கிடைச்ச லாபத்தை வச்சு ஒரு பஸ் கம்பெனியை நிறுவுறாரு. எப்ப தெரியுமா? 1911ல. நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது 1947ல. ஸோ இவர் 1911லயே பஸ் கம்பெனி நிறுவி தமிழ்நாட்டில் பஸ்களை ஓட்ட வச்சிருக்கிறார். ஃபர்ஸ்ட் பஸ்ஸே வந்து 1912ல எங்க பஸ் ஓட ஆரம்பிச்சிருக்கு. மதுரை, தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை இதெல்லாம் வந்து இந்த ரூட்டுகளில் இந்த பஸ்ஸுகள்லாம் வந்து பங்க்சுவாலிட்டிக்கு பேர் போன பஸ்கள், ரொம்ப கரெக்ட் டயத்துக்கு ஓடும். இவ்வளவுக்கு அந்த காலத்தில் பஸ் வந்து மேக்சிமம் 30-35 கிலோமீட்டர் அந்த வேகத்துல தான் ஓடும். ஸோ அப்படிப்பட்ட காலத்தில் இவருடைய பஸ் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேருந்துகளை கூட நீங்க பார்க்கலாம். மதுரையில் கூட முழுக்க முழுக்க டிவிஎஸ் பேருந்துகள் தான் ஓடி இருக்கு. அதே போல கோவை சைடில் பார்த்தீங்கன்னா அவர் பொள்ளாச்சி திரு மகாலிங்கம் அவர்கள் வந்து அவர் ஒரு பஸ் டிரான்ஸ்போர்ட்ல பெரிய புரட்சியே பண்ணியிருக்கிறார். ஏன்னா கவர்மெண்ட்ல வந்து இந்த பொள்ளாச்சிக்கும் கோயம்புத்தூருக்கும் அவர் பஸ் விட்டப்ப அவர் ஒன்று புரிஞ்சுக்கிட்டாரு, பஸ்ஸுக்கு சாலை நல்லா இருந்தா தான் பஸ் தேய்மானம் அதிகமா ஆகாது அப்படின்னு ரொம்ப நீட்டா ஓடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ கவர்மெண்ட்ல முயற்சி பண்ணி பார்த்தாரு. அன்றைய அரசாங்கத்துல காசு இல்லாதனால இவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய பஸ்ஸை காப்பாத்துறதுக்காக தானே சொந்த செலவு ரோடு போட்டுக்கிட்டாரு. அவருடைய பஸ் தேய்மானம் அவ்வளவு ஆகக்கூடாதுங்கிறதுக்காக. ஸோ இப்போ தெரிஞ்சுக்கிடுங்க, நல்ல சாலைகள் வசதி இருக்கும்போது நம்ம அதுல ஓடக்கூடிய அத்தனை வாகனங்களுக்கும் அந்த தேய்மானமானது அதிகமாக ஏற்படாது. அந்த பஸ்ஸுகளுக்கு அடிச்ச கலர் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி டார்க் கிரீனா இருக்கும். இன்னைக்கும் வந்து பெயிண்ட் கடையில் கேட்டு பாருங்க, பஸ் கிரீன் அப்படின்னு சொன்னாலே ஒரு தனி கலர் அது. 1968லயே திருச்சிக்கும் சென்னைக்கும் நம்ம நைட் சர்வீஸ் பஸ் ஓடி இருக்கு. இப்படிலாம் வந்து வட இந்தியாவில் எங்கேயும் நீங்க பார்க்க முடியாது, கேரளாலையும் பார்க்க முடியாது அன்றைய காலகட்டத்தில். ஸோ அப்ப இருந்தே நம்ம பஸ்ஸில் வந்து டிரான்ஸ்போர்ட்ல பெஸ்டா நடத்திட்டு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நீங்க பழைய காலத்து ஆள்கிட்ட கேட்டு பாருங்க, இந்த டிவிஎஸ் பஸ்ல பயணிக்கும் போது ஒவ்வொரு ஸ்டேஜ் தாண்டறதுக்கு முன்னாடி வந்து இன்வாய்ஸ் எழுதணும். அதாவது இந்த ஊர்ல இத்தனை பேர் எழுதியிருக்காங்க, இத்தனை டிக்கெட் கொடுத்துருக்கிறேன், ஒரு டிக்கெட்டுக்கு இவ்வளவு வீதம், இத்தனை இவ்வளவு ரூபா வசூலாயிருக்குன்னு கண்டக்டர் சொல்லுவாரு. டிரைவர் தான் இன்வாய்ஸை எழுதணும். அது மட்டும் இல்ல, அந்த ஊர் தாண்டதுக்குள்ள இன்வாய்ஸ் எழுதிட்டு தான் அடுத்த ஊருக்கு கிளம்பணும் அவர். ஸோ அதனால ஒவ்வொரு ஊரை தாண்டும் போது எங்கேயாவது ஒரு ஓரத்தில் நிப்பாட்டி போட்டு இன்வாய்ஸ் எழுதுவாங்க. கண்டக்டர் சொல்ல சொல்ல டிரைவர் எழுதுவாரு. அது என்னன்னா இருவரும் தான் அதற்கு பொறுப்புங்கிறதுக்காக ரெண்டு பேரும் வந்து அதில் அந்த பொறுப்புல உட்படுத்துவதற்காக அந்த மெத்தடில் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. மக்கள் வந்து ட்ரெயினை பத்தி அவ்வளோவா கவலைப்பட்டதே இல்லை. நான் சொல்றது ஒரு 25-30 வருஷத்து வரைக்கும் எல்லாமே பஸ் தான். ரொம்ப அபூர்வமா ட்ரெயினை விரும்பி போகக்கூடிய ஒரு சிலருக்கு மட்டும்தான் ட்ரெயின் டைம் தெரியும். அங்கே போய் அந்த டயத்துக்கு போய் இருந்தால் வண்டியை பெரும்பாலும் அந்த காலத்தில் லேட்டாக தான் வரும். ஸோ அது போய் லேட்டாக தான் போய் சேரும். ஸோ இதன் காரணமாக நிறைய பேர் பஸ் ட்ரெயினை விரும்புறது இல்லை. இந்த ரயில் கதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் தான், அதாவது சென்னை மாகாணத்தில் தான் வந்து முத முதல்ல ரயில்வே இன்ட்ரோடியூஸ் ஆகி இங்கே தான் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் நம்மை விட வேகமாக கேரளாவில் வளர்ச்சி பெற்றுவிட்டது. அது ஒரு முக்கியமான காரணம். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த லிஸ்ட்ல பார்க்கலாம். ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி இந்த நாகப்பட்டினம், தஞ்சாவூர் நாகப்பட்டினம் ரூட்ல வந்து முதல்ல Broad gauge தான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் பின்னாடி மற்ற எல்லா இடங்கள்லையும் மீட்டர் கேஜா இருக்கிறதுனால இது மட்டும் Broad கேஜா இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி Broad கேஜை எடுத்துட்டு மீட்டர் கேஜா மாத்திருக்காங்க. அது நீங்க வருஷத்தை பார்க்கலாம் அந்த லிஸ்ட்ல. ஆனா கேரளாவில் எப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப காலத்துல இருந்தே அந்த சென்னையில இருந்து ஆரம்பிச்சு அப்படியே அந்த ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியா அப்படியே கோயம்புத்தூர், ஈரோடு அந்த மாதிரி அந்த ரூட்ல பாத்தீங்கன்னாக்கா அப்படியே கேரளாக்குள்ள போகும். அந்த காட்பாடியில இருந்து ரேணிகுண்டா வழியா அப்படியே மும்பை வரைக்கும் போற ரூட் பாத்தீங்கன்னாக்கா அது அந்த காலங்கத்திலேயே வந்து Broad gauge ஆகி வண்டி எங்கேருந்து ஓடி இருக்கு, கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கி வந்து அப்படியே வந்து மும்பை வரைக்கும் Broad கேஜ்ல வண்டி ஓடி இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் Broad gauge complete ஆனது வெறும் 1999 தான். இதனால நமக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்துன்னு கேட்டீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டுடைய பகுதிகளில் இருந்து வட இந்தியாவுக்கு நேரடியான ட்ரெயின் போக்குவரத்தே கிடையாது. ஏன்னா இங்க ஓடுறது போற Meter gauge, Chennai சென்ட்ரல்ல இருந்து அந்த பக்கம் பாத்தீங்கன்னா Broad gauge. ஸோ நீங்க மீட்டர் கேஜ் ட்ரெயின்ல போய் அந்த பக்கம் சென்ட்ரல் போய் மாறித்தான் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆனா கன்னியாகுமரியில இருந்து மும்பைக்கு போற ட்ரெயின் வந்து அந்த காலத்துல வந்து Broad கேஜில் ஓடி இருக்கு. அது வந்து ஜெயந்தி ஜனதா எக்ஸ்பிரஸ் அப்படின்னு பேரு. கன்னியாகுமரி தமிழ்நாட்டில் இருந்தாலும் கன்னியாகுமரியில புறப்பட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியல. ஏன்னா இங்க இருக்கிறது மீட்டர் கேஜ். ஆரம்ப காலத்திலேயே திருவனந்தபுரம் கன்னியாகுமரி அந்த லைனை போற Broad கேஜை மாத்திட்டாங்க. ஏன்னா கேரளால போற Broad gauge இருக்கிறதுனால கன்னியாகுமரியிலிருந்து மும்பைக்கு போற ட்ரெயின் கன்னியாகுமரி, திருவனந்தபுரம், கொல்லம், அப்படியே வந்து பாத்தீங்கன்னாக்கா எர்ணாகுளம், அந்த மாதிரி எர்ணாகுளம்லாம் தாண்டி அப்படியே ஷோர்னூர் வழியாக கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், அப்படியே போய் காட்பாடி வழியா போய் திருப்பதி வழியா நேரம் எங்க போயிடும், அந்த காலத்துல பாம்பேன்னு பேரு, அங்க போயிடும். ஸோ இந்த ரூட் அந்த காலத்துல அங்க வந்து Broad கேஜா ஓடி இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் அந்த Broad gauge எல்லாம் முடிச்சு நம்ம வண்டி விடும்போது முத முதல்ல நாகர்கோவில் டு மும்பை வண்டி எப்படி திருநெல்வேலி மதுரை வழியா விடும்போது அதுக்கு அவ்வளவு வரவேற்பு, அவ்வளவு கூட்டம். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க மும்பை போகணும்னா இந்த பக்கம் திருநெல்வேலிக்காரங்கெல்லாம் மெட்ராஸில் எக்மோர்ல போய் ஜாமான பூரா அள்ளிக்கிட்டு சென்ட்ரல் போய் அங்க காத்து கடந்து வண்டி மாறி போகணும். குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, இந்த நாகர்கோவில் இந்த இடத்தை சேர்ந்த நிறைய மக்கள், திருச்செந்தூர் பக்கத்துல நாசரேத், சாத்தான்குளம், இந்த மக்கள் நிறைய பேர் வந்து அந்த காலத்திலே மும்பையில குடியேறிக்கிறாங்க. அவங்க தொழில் ரீதியாகவும் சரி, வேலைவாய்ப்பு ரீதியாகவும் சரி நிறைய பேர் முன்னேறிருக்காங்க. ஸோ அவங்க அங்கேருந்து அரிசி, கிரைண்டர், அவங்களுக்கு தேவையான பொருட்களை பூரா இங்கிருந்து பார்த்தீங்கன்னா அரிசி, இந்த அரிசி அங்க கிடைக்காது, இங்க மட்டும் தான் கிடைக்கும். அங்க வந்து பாசுமதி அரிசி போன்ற உயர்ந்த வகை அரிசி தான் கிடைக்கும். அதை வாங்கி இட்லிக்கு போட முடியாது. ஸோ இவங்க இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அரிசி மூட்டையா தான் போகும். எல்லாம் 25 கிலோ அரிசி மூட்டையா கொண்டு போவாங்க ஊருக்கு, வீட்டுக்கு. சொந்த யூஸுக்கு தான், விற்கிறதுக்கு இல்லை சொல்றேன். ஸோ அந்த மாதிரி வாரம் இருமுறை விட்ட ட்ரெயின் ஆனது இப்போ 6 முறை ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, எக்ஸ்ட்ரா வேற திருநெல்வேலியிலிருந்து வண்டி விட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-11 சர்வீஸ் இருக்கு திருநெல்வேலிக்கும் மும்பைக்கும். இதெல்லாம் Broad gauge ஃபுல்லா லிங்க் ஆனதுனால வந்த ஒரு நமக்கு கிடைச்ச பயன். ஸோ இந்த பயனை ஆரம்பத்தில் நம்ம பெற முடியல. ஏன்னா நம்ம Broad gauge ஆனதே ஒரு 25 வருஷத்துக்குள்ளதான். ஸோ இதன் காரணமாகவே ஆரம்ப காலத்திலிருந்து அவங்க ரயிலை பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி அவங்க பயன்படுத்தினால அவர்கள் ரயில் பயணம் செய்வது அதிகரித்து விட்டது. நாம ரயிலை இப்ப கொஞ்சம் வருஷமா தான் ரொம்ப அதிகமா நேசிச்சு பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொரு தகவலை சொல்றேன், இந்த வந்தே பாரத் விட்டாங்க இல்லையா, அதுல இந்தியாவில் ஓடக்கூடிய அனைத்து வந்தே பாரத் ரயில்களிலும் மிக அதிகப்படியான கலெக்ஷன் எதுல தெரியுமா உங்களுக்கு? திருவனந்தபுரம் டு அந்த மங்களூர் வரைக்கும் போகக்கூடியது. அது மங்களூர் வரைக்கும் கூட விடலை, இப்ப அங்க கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த ட்ரெயின் தான் இந்தியாவிலே அதிகமாக கல்லா கட்டுதுன்னு சொல்லி ரயில்வே துறையை சார்ந்த ஒரு யூடியூபரே சொல்லியிருக்கிறார். அதாவது 100% சீட்டுகளுக்கு 192% வந்து டிக்கெட் ரிசர்வேஷன்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் உடனே அடுத்த ட்ரெயினை அவங்க விட்டுட்டாங்க. ஏன்னா ஃபுல்லா அவங்க யூஸ் பண்றாங்க. ஸோ அதே போல நாமும் இப்பொழுது வந்தே பாரத் ட்ரெயின்லாம் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த மாதிரி காலகட்டங்களில் நமக்கும் இன்னும் மேலும் மேலும் வண்டிகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப பாருங்க, மைசூர் சென்னை வந்து ஒரு வந்தே பாரத் தான் ஓடுச்சு. இப்ப ரெண்டாவது வந்தே பாரத் ஒரு 2-3 தினங்களுக்கு முன்பு புது வந்தே பாரத் விட்டுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மக்கள் அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த ஏற ஏற எல்லா அந்த எந்தெந்த ஊர்ல அதிகமாக ஏறுறாங்களோ அந்த ஊர்ல அவங்க நின்று ஏற்றிட்டு தான் போவாங்க. ஆட்களே ஏறாம 2 பேர் 3 பேருக்காக நிக்கிறதுங்கிறது ரயில்வேக்கு நஷ்டம். அதனால அந்த மாதிரி ஆட்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, அருகில் உள்ள மிகப்பெரிய ஸ்டேஷன் வரைக்கும் இன்னொரு லோக்கல் ட்ரெயின்ல போய் அங்க போய் மாறிக்கலாம். ஒரு உதாரணம் வச்சுங்களேன், இப்போ நான் மதுரையிலிருந்து சென்னைக்கு போகக்கூடிய ட்ரெயின் வந்து எல்லா ஸ்டாப்பிலும் நின்று போவாங்கன்னா அந்த ட்ரெயின் பக்கம் யாருமே போக மாட்டாங்க. கட்டணம் குறைவா இருந்தாலும் போக மாட்டாங்க, பேசாம பஸ்ஸில் ஏறி போயிடுவாங்க. இதுல யாரும் உட்காந்துட்டே இருக்கும் 15 மணி நேரம் 14 மணி நேரம்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு காலத்தில் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் வந்து 11 மணி நேரம் 30 நிமிஷத்துல ஓடுச்சு. எங்க இருந்து? மதுரை டு சென்னை எக்மோருக்கு. ஆனா இப்போ வெறும் 7 மணி நேரம் 30 நிமிஷத்துல ஓடுது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த மீட்டர் கேஜ் ஆனது Broad gauge ஆ மாறினது. அந்த Broad gauge வந்து Electrification, அதாவது மின்மயமாக்கல் மூலமாக மின்சாரத்தின் மூலம் ஓட ஆரம்பிச்சது. அதன் எல்லாத்தையும் விட Double track, ஒரு ட்ராக்ல ட்ரெயின் போச்சுன்னா முன்னாடி போற ட்ரெயின் வந்து அடுத்த ஸ்டேஷன் போறது வரைக்கும் இந்த ஸ்டேஷன்ல விட மாட்டாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. போற ட்ரெயின் இந்த ட்ராக்ல போயிட்டு இருக்கும், எதால வர ட்ரெயின் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஒரு காலத்துல வந்து விழுப்புரத்துக்கும் திருச்சிக்கு நடுவில் பாத்தீங்கன்னா அவ்வளவு டிராபிக் ஜாம்.
சிங்கிள் ட்ராக்கு தென் மாவட்டத்தில் போகிற அத்தனை ட்ரெயினும் திருச்சியில் வந்து ஜாம் ஆகிடும். அது எந்த ட்ரெயின் எப்போ விடுறது, எப்போ அதை வாங்குறதுன்னு சொல்லி, ஏன்னா சென்னையிலேருந்து வரக்கூடிய ட்ரெயின் போகிறோம், அங்கே வந்து விழுப்புரத்தில் சேர்ந்துடும். ஸோ இந்த வண்டிகள் ஒன்றை ஒன்று எங்கே கிராஸ் பண்ணுங்கிறது ஒரே ஒரு ட்ராக்கை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ Double track ஆகி முழுவதும் மின்மயமாக்கி விட்டதால் இப்போ ட்ரெயின்கள் எல்லாம் கடுத்த வேகத்தில் போய்கிட்டு இருக்கு. அதனால தான் இந்த வகை பிரீமியம் ட்ரெயின்களை நம்ம பார்த்ததே கிடையாது. பட் கேரளாக்காரர்களும் மற்ற வட இந்தியக்காரர்களும் பல வருடங்களுக்கு முன்பாகவே இந்த மாதிரி பிரீமியம் ட்ரெயின்களை பார்த்துட்டாங்க. சதாப்தி எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி வெகு விரைவாக செல்லக்கூடிய அந்த வண்டிகளை அவங்க ஏற்கனவே பார்த்துட்டாங்க. ஆனா நம்ம இந்த மாதிரி ட்ரெயின்களை இப்பதான் நமக்கு புதுசா வர்றதுனால இது நமக்கு வினோதமா இருக்கு. அதுதான் இங்க விஷயம். எனவே நண்பர்களே, வந்து இந்த மாதிரி வேகமாக போகத்தான் மக்களும் விரும்புவார்கள். எல்லா நிறுத்தங்களும் நின்று செல்வது வந்து லோக்கல் ட்ரெயின் தான். ஸோ ஆகையினால இவை எல்லாமே வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தவிர வேறு ஒரு பாரபட்சமும் இதில் கிடையாது என்பதுதான் உண்மை. நாம வந்து ஒரு ஹை ஸ்பீட் ட்ரெயினை பிடிக்கணும்னு சொன்னா நம்ம அந்த அந்த ஸ்டேஷன் வரைக்கும் இன்னொரு லோக்கல் ட்ரெயின்ல போகணும், அது வரைக்கும் பஸ்ல போய்க்க வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்கப்பட்டதே தவிர வேறு எந்த விதமான காரணம் அல்ல என்பதை தாங்கள் தெரிந்து கொண்டு தொடர்ந்து நமது நிகழ்ச்சிக்கு எப்பொழுதும் உங்களது ஆதரவை தாருங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.